காதல் கவிதைகள் பதினேழு. லூசுத்தனம். காதலின் ஆரம்பம் சின்ன சிரிப்பில் தொடங்கும், சில்லறை உளறலில் அடங்கும், சிங்கார சிதறலில் தொடரும். சிங்கார சிதறலில் தொடரும். என் கண்ணில் விழுந்தாய் நட்சத்திரத்தின் நிழலாய், சிரிப்பில் சாய்த்தாய் சிறு குழந்தையின் குறும்பாய். என்னை உன் சிரிப்பில் சாய்த்தாய் சிறு குழந்தையின் குறும்பாய். நெருங்கினால் விலகினாய், விலகினால் நெருங்கினாய், என் இதயம் என்னை மாற்றிக்கொண்டது, தன்னை ஏமாற்றிக் கொண்டது. என் இதயம் தன்னை ஏமாற்றிக் கொண்டது. காலம் பறந்தாலும் நினைவுகள் பிணைய கைதியாக, உன் குரல் எல்லா இடத்திலும் கேட்கும் காற்றின் இசையாக. உன் குரல் எல்லா இடத்திலும் கேட்கும் காற்றின் இசையாக.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
அதெல்லாம் நம் வரையில் தவறே இல்லை, நடைமுறையில் இதெல்லாம் சாத்தியமே இல்லை. கவிதை என்ற பெயரில் உளறுவதும், கைக்குட்டை கொடுத்தால் காதல் முறிந்துவிடும் என்பதும் காதலின் அடிப்படைகள். சில முட்டாள்தனங்களும் பல மூடநம்பிக்கைகளும் இல்லாமல் இருப்பது காதலே இல்லை, காதலே இல்லை. லூசுத்தனம் என்பது காதலின் அடிப்படை உரிமை. அதில்லாமல் காதல் ஒரு கணக்கு புத்தகம், ஆகவே ஆகாது கவிதை புத்தகம். லூசுத்தனம் இல்லாமல் காதல் ஒரு கணக்கு புத்தகம், அதில்லாமல் ஆகவே ஆகாது கவிதை புத்தகம். உங்க முகத்தில் வர்ற ஸ்மைலே சொல்லுது நீங்களும் பல லூசுத்தனம் பண்ணியிருப்பீங்கன்னு. ஸோ நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.